இப்ப என்ன தெரியுமா அம்மாவோட கொஞ்சம் பேசிக்கிறேன் அம்மா எங்கள் கடல் அம்மா உன் பிள்ளைகள் எங்களின் உன் பிள்ளைகள் எங்களின் பிழை பொறுப்பாயா தாயே பிழை பொறுப்பாயா நீ எங்களுக்கு உப்பு தந்தாய் உணவு தந்தாய் உயிர் காற்றாய் மூச்சும் தந்தாய் உப்பிட்டவரை உள்ளளவு நினை என்றோம் உப்பிட்டு உணவு தந்த உயிர் தந்த உன்னை உயிராக போற்ற மறந்தோம் அம்மா மன்னிப்பாயா மன்னிப்பாயா முத்து தந்தாய் பவளம் தந்தாய் சத்து சத்துள்ள மீன்கள் வகை வகையாய் வாரி தந்தாய் நண்டு தந்தாய் ஆமை தந்தாய் எரா எல்லாம் தந்தாய் என்னென்னோ அள்ளி தந்தாய் எண்ணி சொல்ல ஒன்றா ரெண்டா என் தாயே என் தாயே நீ மழையா எங்களுக்கு குடிக்க நீர் தந்தாய் உன்னை குப்பை மேடாக்கினோம் குளிக்க நீர் தந்தாய் நாங்கள் குளித்தோம் உன்னை அழுக்காக்கினோம் என் அம்மா உன்னை உயிராய் போற்ற மறந்தோம் அம்மா பாரு அவந்தா வகையா மீன் தந்தா நண்டு தந்தா ஆமை தந்தா சொறா எல்லாம் தந்தா சொல்றதுக்கு இல்லடா எல்லாம் தந்தா தந்தாய் தாயே உன்னை நாங்கள் மறந்தோம் மன்னிப்பாயான்னு கேட்கிறான் நீ மலையாய் வந்து குளிக்க நீர் தந்தாய் உன்னை குப்பை மேடாக்குனா பாரு குளிக்க நீர் தந்தாய் குளித்தான் ஒன்னே அழுக்காக்கிட்டான் இந்த வாரி எப்படி அழுக்காயிருக்கேன் பாரு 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 என்ன சொல்றான் இந்த செழிக்க அருவியாய் ஆளாய் ஓடையாய் ஓடி வந்தாய் ஆலை கழிவையும் சாயக் கழிவையும் அதில் கலந்து உன்னை சாக்கடை ஆக்கினும் தாயே சாக்கடை என்ன படம் பார்த்து படம் பார்த்து கெட்டு போனா இந்த படம் திருந்து அண்ணையே அண்ணையே நீ அமுத பாலூட்டினாய் அதை கொண்டே அந்த பாலை அறிந்து கொண்டே உன் வாயிலே நாங்கள் நஞ்சை ஊட்டினோம் இந்தவர் எப்படி நஞ்சை ஊற்றிருக்கா பாருடே பாருறா மனிதனை மனிதனே அழிக்க ஆயுதங்கள் பல செய்தோம் அணுகுண்டுகளும் செய்தோம் அது வெடிக்கதா இல்லையா என்று என் அம்மா உன் மேலே வீசித்தான் சோதனை செய்தோம் எது செஞ்சாலும் கருமம் முடிச்சவன் வெடிக்காதான் தான் போடுவான் இந்த வாரு போடாமல் பாருடே பாராடே பாடுறா இந்த பாப்பம் உன்னை சும்மா விடா பார் உன் நெஞ்சில் வீசித்தானே சோதனை தாயே ஆறு வறண்டது ஏறி வறண்டது குளம் வறண்டது குட்டை வறண்டது கண்மாய் வறண்டது கால்வாய் வறண்டது தாயே என் கடலம்மா நீ வறண்டால் என்ன ஆவோம் என்று எண்ணி பார்க்க மறந்து விட்டோம் தாயே மன்னிப்பாயா உன் மக்களை மன்னிப்பாயா அவ வரண்டா என்ன ஆகும்னு யோசிச்சுக்க உன் மக்களை மன்னிப்பாயா தாயே என் அம்மா கடலம்மா மன்னிப்பாயா கரையில் இருந்து பார்த்தால் கண்ணு கெட்டினவரை கண்ணுக்கு வெறும் தண்ணீர் தான் தெரிகிறது அம்மா ஆனால் உனக்குள் எத்தனை கோடி உயிரினங்கள் இருக்கிறது என்பது கண்ணுக்கு தெரிகிறது தாயே உயிரினங்கள் தெரிகிறது வாழுதுங்கிறான் ஆனா நமக்கு அது தெரியுதுல வெறுமனே இது என்ன சொல்றாங்க நபிகள் ஒரு அருளாளரை போல எல்லா வளங்களையும் அள்ளி தருகிறாய் எங்களுக்கு என்று இறைதூதர் நபிகள் நாயகம் சொல்றாரு ஒரு அருளாளரை போல கடல் நமக்கு அதனாலதான் அதுக்கு பேர் என்ன கருணை கடல்னு பேர் அடுத்து என்ன கொந்தளிக்கிற அலை அது இறைமகன் இயேசுக்கு இயேசுவின் ஒற்றை சொல்லுக்கு கட்டுப்பட்டு அது நடந்து செல்ல பாதை கொடுக்குது நடந்து செல்ல பாதை கொடுத்தவள் நம்பிக்கையோடு ஆள்கடலில் வலையை வீசு என்று தன் அருமைச் சீடன் சீமோனுக்கு தேவகுமாரன் சொன்னதை கேட்டு கருணை பாரு கணக்கில்லாத மீன்களை அள்ளி தந்த கருணை கருணை மாதா நம்முடைய கடல் அன்னை அன்று அன்று உன்னை கடந்து அமிழ்தத்தை எடுத்தான் எங்கள் பரந்தாமன் அன்று கடல் தாயே உன்னை கடந்து அமிழ்தத்தை எடுத்தான் எங்கள் பரந்தாமன் இன்று உன் நுரையீரலை பேராசை பேய்கள் நீத்தேன் எடுத்து கெடுக்கிறார்கள் அம்மா அன்று உன்னை கடந்து சென்று உலகின் பல்வேறு நிலப்பரப்புகளை வென்று பேரரசை அமைத்தான் எங்கள் பெரும்பாட்டன் அரசேந்திரன் அவன் பேரன் அவன் பேரன் எங்கள் தலைவன் அன்னையே உன் மடியில் நின்று பிரபாகரன் என்ற பெருமரவன் உன் மடியில் நின்று படை கட்டித்தானே என் மண்ணையும் மக்களையும் மானத்தையும் காத்து நின்றான் காத்து நின்றான் அவன் கடல் கண்டு நம்முடைய மண்ணையும் மானத்தையும் மக்களையும் காத்து நின்றான் தாயே உன் அன்பு பிள்ளைகள் என்று கரையோரம் நின்று அவன் பேர பிள்ளைகள் அவன் பிள்ளைகள் உன் மக்கள் கரையோரம் நின்று கலங்கி நிற்கிறோம் தாயே கலங்கி நிற்கிறோம் வெறி கொண்ட வல்லாதிக்க வல்லூர்களிடம் இருந்து கொள்ளையர்கள் கார்பரேட்டு முதலாளிகள் கூட்டாண்மை கொள்ளையர்களிடம் இருந்து இந்த நாட்டையும் மக்களையும் என் மண்ணையும் மக்களையும் காக்க வழி இல்லையே என்று உன் கரையோரத்தில் கலங்கி நிற்கிறோம் தாயே வழி இல்லையே என்று கலங்கி தவித்து நிற்கிறோம் தாயே என் அம்மா என் அம்மா கடலம்மா இந்த பிள்ளைகள் செய்த பெரும்பிளையை பொறுப்பாயா ஒன்றுதான் சொல்ல தோன்றுகிறது என் அம்மா அன்றைக்கு நீ அந்த ஒற்றை ஒற்றை உயிர் ஒற்றை செல் உயிரான அந்த உயிரை நீ என்றால் உலகத்தில் இத்தனை பிரச்சனைகள் உனக்கு வந்தே இருக்காதே தாயே அந்த ஒற்றை செல் உயிரினத்தை இந்த தாய் அன்று பிரசவிக்காமல் பிறப்பிக்காமல் இருந்திருந்தால் அவளுக்கு இத்தனை பிரச்சனை வந்திருக்காது அதனால் என் அம்மா கடலம்மா உன்னை காக்க இந்த மண்ணை காக்க உன் பிள்ளைகள் உன்னிடத்தில் வந்து நிற்கிறோம் அம்மா ஆதி நீயே எங்கள் ஆழி தாயே கடல் சூழ் உலகு காப்பதே அழகு என்று உன் பிள்ளைகள் உன் கரையில் நின்று கலங்கி நிற்கிறோம் அம்மா உன்னையும் இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்றுவதற்கு வலிமையை தா வலிமையை தா வாழி ஆழி எங்கள் ஆதி தாயே ஆளி தாயே வாழ்கனி வாழ்கனி வாழ்க கடல் வளம் காப்போம் மீனவர் வாழ் உரிமையை பாதுகாப்போம் மண்ணையும் மக்களையும் மீட்க காக்க இருபத்தி ஆறு தேர்தலிலே களத்திலே மூன்று மடங்கு வெறியோடு களத்திலே நிற்போம் உறுதியாக வெல்லுவோம் இதை உலகிற்கு சொல்லுவோம் நம் இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை இனம் ஒன்றாவோம் இலக்கை வென்றாவோம் தமிழ் தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க வாழ்க நீ நன்றி வணக்கம் நாம் தமிழர்